காலை வணக்கம் நண்பர்களே. நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் 20 வருஷமாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், என்னோடய மாத சம்பளமே 20,000 தான் இருக்குது, ரொம்ப அலைச்சலாக இருக்குது, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாவட்டத்தில் வேலை பார்க்கணும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். ப்ளஸ் வந்து நான் பார்ட் டைமாக வந்து வீட்டில் வந்து கட்டமுக்கு கோழி வளர்க்குறேன். எனக்கு வந்து அந்த வேலையிலேருந்து நான் வெளியே வந்து இந்த கோழி பண்ணை நடத்தி முழு நேரமாக நடத்தி என்னால் ஃபேமிலியை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவருக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து விளக்கத்தை கொடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி சந்தேகங்கள் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப வருஷமாக வளர்க்குறோம் கோழி, உங்களுக்கே தெரியும், கிளிமூக்கு கோழி வளர்த்துட்ருக்கோம். இதனால வந்து நம்ம ஃபேமிலி ரன் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற சந்தேகத்தை நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இருக்கக்கூடிய டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ண போகிறேன். என்னோடய ஓன் அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. அவருக்கு நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறேன். அவருக்கு சொன்னது அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அவர்கிட்ட நான் சொன்ன விஷயம்னா, எனக்கு அந்த வேலைனால ரொம்ப மன உளைச்சல் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன சொன்னேன், 20,000 சம்பளத்துக்கு நீங்கள் போக வேண்டாம், லோக்கல்லே 10,000 ரூபா சம்பளத்துக்கு நீங்கள் போயிட்டு தாராளமாக நீங்கள் கட்டமுக்கோழியை வளர்த்துட்ருக்கேன்னாரு. கட்டமுக்கே நீங்கள் வளர்த்தாலே போதும். இல்லை வந்து நீங்கள் கிளிமூக்கு வளர்க்குறனாலும் வளர்க்கலாம், இல்லாட்டி கட்டு சேவல் கோழிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வளர்த்தாலுமே போதுங்க. இதில் மூணில் நீங்கள் எது வளர்த்தாலுமே கண்டிப்பாக உங்களால் 20,000 ரூபாய்க்கு மேலே இதில் வந்து ஒரு லாபம் ஈட்ட முடியும். அப்படிப்பட்ட தொழில் தான் இந்த கோழி வளர்ப்பு தொழில். அதனால் கண்டிப்பாக கைவிடாது. ஆனால் முழு நேரமாக நீங்கள் அனுபவமே இல்லாமல் வரக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து விற்பனை வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஓனாக பண்ண தெரியணும். விற்பனை நீங்கள் சுயமாக பண்ண அடுத்தவங்க நம்பி பண்ணக்கூடாது எப்பயுமே. அதில் நமக்கு லாபமே இருக்காது. ஏன்னா அடுத்தவங்க நம்பி பண்ணும்போது அவங்க அந்த லாபத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு 2-3 இயர்ஸ் வந்து முழுசாக நீங்கள் இதில் இறங்கி இதோட இன்கம் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கணும். அப்படியே டிசிஷன் எடுத்தாலுமே ஒரு 10,000 சம்பளத்துக்கு மன உளைச்சல் கம்மியான ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு இந்த கோழி வளர்ப்பை நிரந்தரமாக நீங்கள் பண்ணீங்களா அதிகமான லாபம் ஈட்ட முடியும். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய பொறுமை தேவை. சில மாதங்கள் வந்து நோய்கள் வரும், சில மாதங்கள் வந்து ஒரு மாதம் விற்காம கூட இருக்கும், அடுத்த மாதம் சேர்த்து விற்றுரும். ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னுடைய ஓன் அனுபவத்தில் நான் எல்லாமே சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் நான் ஆரம்பிக்கும் போது 2013 நான் ஸ்டார்டிங்கில் எனக்கு எப்படி விற்பனை பண்ணுறது தெரியாது. ஆனால் முதல்ல வளர்த்து பழகணும்னு நினச்சேன். முதல்ல நான் இதை விற்கணும், இதை காசாக்கணும்லாம் நான் ஆரம்பிக்கவே கிடையாது. என்னோட ஒரே குறிக்கோள் வந்து சின்னதாக அந்த கோழிகளுக்கு செட்டு போடணும்.
அதுக்கு எப்படியாச்சும் 20,000 ரூபாய்க்கு அந்த கோழிகளை விற்கணும். இதுதான் என்னுடைய முதல் ஆசையும் கூட. அதை நான் சக்ஸஸ் பண்ணதுக்கப்புறம், அந்த செட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இதையே நம்ம ஒரு விற்பனை வாய்ப்பு, அதாவது ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி நான் கொண்டு வந்த கிளிமூக்கு பண்ணையை வந்து டெவலப் பண்ணேன். இப்போ வரைக்கும் என் பண்ணையில் பெருசாக கோழிகள் இருக்காது. ஒரு 20 பெரிய கோழிகளுக்கு மேலே இருக்காது, அவ்வளோதான் வச்சுருப்பேன். எப்பயுமே அதுக்கு மேலே இருக்காது. சிக்ஸு ப்ரொடக்ஷனில் தான் நம்ம வந்து ஏன்னா ஒரு கோழிங்கிறது 10 குஞ்சு அசால்ட்டாக பறிக்கும், 7லேருந்து 10 குஞ்சு பறிக்கும். அதில் தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி நம்மளுடைய வருமானத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுமே தவிர, பெரிய கோழிகள் வந்து 100 கோழி 200 கோழி வளர்த்தா அதுக்கு தீவன செலவு அதிகமாக வந்துடும். நோய்கள் தாக்குனா கூட அவங்க பெரிய முதலீடு வந்து நஷ்டமடையும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் 2013 வந்த நோய்கள்லாம் இப்போ 2026 25 வரவே வராது. ஏன்னா இன்றைக்கி எல்லா நோயுமே அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டாங்க, தடுப்பூசிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. தைரியமாக இப்போ பண்ணலாம். முதல்ல எல்லாம் இந்த அளவுக்கு பண்ண முடியாது. முதல்ல எல்லாம் ரேஷன் அரிசி போட்டால் கோழி இறந்து போயிடும். நானே நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ எல்லாம் அந்த இதுக்கு வாய்ப்பே இல்லை. ரேஷன் அரிசி போட்டாலும் கோழிகள் தாங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ தடுப்பு மருந்துகள் கொடுத்துட்டாங்க கோழிகளுக்கு. இப்போ எல்லாம் கோழிகளுக்கு அந்த மாதிரி நோய் வர்றதில்ல. ரேஷன் கடையில் போடுற அரிசியும் இப்போ கோழிகளுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. நீங்கள் அரிசி போடலாம், கம்பு போடலாம், நீங்கள் எது வேணால் போடலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நம்ம மிச்சம் மீதி இருக்கிறத நம்ம போட்டாலே அது வளர்ந்து பெருசாயிரும், அது வந்து பலன் கொடுக்கும்னு நான் சொல்ல வர்றேன். முன்னாடியெல்லாம் அரிசி போட்டால் கோழிகளுக்கு நோய் வரும்னு நானே வீடியோ போட்டிருப்பேன். அரிசி போடாதீங்க, கம்பு மட்டும் போடுங்கன்னு சொல்லுவேன். இப்போ வந்து நானே சொல்கிறேன், கம்புக்கு பதிலாக நீங்கள் அரிசி தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு கோழிகளுக்கு வந்து எதிர்ப்பாற்றலும் அந்த எதிர்ப்பு சக்தியும் வந்துருச்சு. இப்போ இருக்க கோழிகளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, அதிகமாகலாம் நோய் வர்றது கிடையாது. இப்போ இது எப்படி நம்ம வந்து விற்பனை இப்போ பயன்படுத்த முடியும் முடியாது, இதை வந்து ஒரு தொழிலாக மாற்ற முடியும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நான் 2013 வளர்க்கும் போது முதல்ல விற்று பழகணுங்க, ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா கோழி என்ன நீங்கள் ஆடு மாடு என்ன வேணால் வளர்க்கலாம், உற்பத்தி பண்ண தெரியணும் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து விற்க தெரியணும். லாபமோ நஷ்டமோ அதை விற்கணும், சரிங்களே. முடிஞ்ச அளவுக்கு நஷ்டம் இல்லாமல் விற்கணும். அதுக்கு அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபம் கிடைக்கிற மாதிரி விற்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய லாபம் கிடைக்கிற மாதிரி விற்கணும். அப்புறம் உற்பத்தி அதிகப்படுத்தணும். இது மூலம் நமக்கு லாபம் கிடைக்கணும். இதுதான் ஒரு பேசிக்கான பிரின்சிபல், சரிங்களா. முதல்ல விற்க பழகிக்கணும். அடுத்து வந்து நஷ்டம் இல்லாமல் விற்கணும் செகண்டு. மூணாவது கொஞ்சம் லாபத்தில் விற்கணும். நாலாவது நிறைய லாபத்தில் விற்கணும். நிறைய லாபத்தில் விற்கிறதுக்கு ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தணும். இந்த விஷயங்கள், இந்த 4 விஷயங்களை தாரக மந்திரமாக வச்சு நீங்கள் இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு, சரிங்களா, இந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கோழி வளர்ப்பில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். கண்டிப்பாக லாபம் கிடைக்கும்.
இதுக்கு என்னென்ன பிளாட்ஃபார்ம் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். நீங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய கஸ்டமரை நம்பி இந்த தொழில் பண்ண முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்க கஸ்டமர் எல்லாமே கறிக்கடையில் என்ன விலையில் கிடைக்குதோ அந்த ரேட்டில் தான் கேட்பாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் வெரைட்டி ப்ரீடு வளர்க்கணும் ஆசை இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்காது. உங்களுக்கே தெரியும், லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க, அந்த ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய உங்களுக்கு தெரியும் நிறைய, நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம் போட்டெல்லாம் கிளியெல்லாம் வாங்கி வளர்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கிளியில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அது அழகுக்கு வளர்க்குறது தான், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த கோழி இனங்கள்லேயும் நிறைய பேர் வந்து அழகுக்கு வீட்டுக்கு வாங்கி வளர்ப்பாங்க. சில பேர் கட்டு சேவலுக்கு வாங்கி வளர்ப்பாங்க. பாரம்பரிய இனங்களை வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஜல்லிக்கட்டு காளையிலையுமே அதே மாதிரி தான். எல்லாருமே உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாருமே ஜல்லிக்கட்டுக்கு போடுறது கிடையாது. ஆனால் அந்த காளை இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களா, அது மாதிரி தான் நம்மளுடைய விற்பனை வாய்ப்புங்கிறது அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட தான் நமக்கு வந்து விற்பனை ஆகும் நம்மளுடைய பொருள். ஏன்னா கறி ரேட்டுக்கு விற்கிறது வந்து கண்டிப்பாக அந்த தீவனம் போட்டு 3-4 மாதம் வளர்க்க தெரியுங்களா, அந்த கோழிகளுக்கு 500 ரூவா 600 ரூவாய்க்கு விற்றா கண்டிப்பாக கட்டாது. ஏன்னா அந்த கோழி வந்து தீவனமே 300-400 ரூவாய்க்கு சாப்பிட்ரும், அவ்வளோ பெருசாக ஆயிருங்களாட்டி. அப்படி 300-400 ரூவாய்க்கு சாப்பிட்டு நம்ம வளர்த்து இவ்வளோ முதலீடு பண்ணி அதில் விற்று அதில் உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுறது சிரமமான விஷயம். முதல் விஷயம், நம்ம கறி ரேட்டில் வந்து வளர்க்கக்கூடிய கோழிகள் வந்து தனியாக பல்காக வளர்க்கலாம். நாட்டுக்கோழி வேணால் நீங்கள் சொல்லுவோம் 1000 கோழி 2000 கோழி வளர்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். அது தனி செட்டப் போட்டு பண்ணை மெத்தடில் நீங்கள் வளர்த்து நீங்கள் லாபம் கிடைக்கலாம். அது தனி மெத்தட். நான் அந்த இதுக்கு நான் போகலை. ஏன்னா அதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிள்னு கிடையாது. ஏன்னா 1000 கோழி 2000 கோழி வளர்க்க ஆரம்பிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிராய்லர் ஃபீடு போட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ என்ன பண்ண நாட்டுக்கோழின்றுவாங்க, அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வேறு விதத்தில் போக ஆரம்பிச்சிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, மீதி இந்த கட்டு சேவல் பிரீடு, கட்டமூக்கு, கிளிமூக்கு, இந்த மாதிரி பெருவடை, இந்த மாதிரி ஐட்டங்கள், கறிக்கு இல்லாத ஐட்டங்கள், சரிங்களா, நம்ம வளர்ப்புக்கு, வீட்டு வளர்ப்புக்கு, அழகுக்கு, அவங்களோட ஆசைக்கு வளர்க்கக்கூடிய இந்த பிரீடுகளை நம்ம எடுத்து நம்ம வளர்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு கணிசமான ஒரு லாபம் கிடைக்கும். இதுக்கு விற்பனை வாய்ப்பு வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாம் இங்கே ஐடி ஓப்பன் பண்ணி போடணும். அப்போ தான் வந்து உங்களுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணி முறையான கஸ்டமர் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்பாங்க. அதில் நீங்கள் வீடியோஸ் போடலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்து 400 ரூவா 500 ரூபாய்க்கு கூட ஒரு குஞ்சு விற்றுருக்கேன், கோழி குஞ்சு. அதுக்கப்புறம் நான் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணேன். 700 ரூவா, 800 ரூவா, 1500 ரூவா ஜோடி, இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணேன்.
நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். 10 ரூபா 15 ஜோடி 10,000 15,000 கூட விற்க முடியும். நல்ல தரமான ரகம்னா கிளிமூக்கு, கட்டமூக்குனா ஜோடி 4 ரூபா 3 ரூபா 5 ரூபா வரைக்கும் கூட போகும் கட்டமூக்குன்னு. வால் விசிறி வாழை பொறுத்து மீட்டர் வால் டைப் இருக்குது, கிளிமூக்கு விசிறி வால் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எதையுமே நம்ம வந்து நிரந்தரமாக ரொம்ப காலத்துக்கு பண்ணணும். அதில் வந்து அப்போ தான் வந்து ஒரு இன்கம் கிடைக்கும். நம்ம சும்மா ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒரு ஆர்வ கோளாறுல 6 மாதம் ஒரு வருஷம் பண்ணிவிட்டு இடையில விட்டுட்டு போனால் ஒன்றுமே கிடைக்காதுங்க. ஏன்னா நீங்கள் போட்ட முதலீடு எல்லாமே அதிலே போயிடும். நிரந்தரமாக பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நம்ம நியாயமாக நடந்துக்கணும், சரிங்களா? முறையாக நம்ம பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நிரந்தர இன்கம் உறுதியாக வரும். நம்பிக்கையாக பண்ணலாம். கிளிமூக்கு கோழி மட்டும் இல்லைங்க, நீங்கள் மாடு கூட வளர்க்கலாம், ஆடு கூட வளர்க்கலாம். இப்போ நிறைய ஆன்லைன் எதிர்காலம் வந்து ஃபுல்லாமே ஆன்லைனில் பேஸ் பண்ணி தான் இருக்கும். முதல்ல டெக்ஸ்ட் ஃபார்மேட் ஆரம்பத்தில் எல்லாமே ஆன்லைனில், அதுக்கப்புறம் வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் இருந்துச்சு, அப்புறம் ஃபுல்லாக வீடியோ ஃபார்மேட்டில் இருக்குது. இனிமேல் என்ன ஃபார்மேட்னு எனக்கும் தெரியல. இப்போ வந்து எல்லாமே வீடியோ ஃபார்மேட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும், யாருமே ஃபோட்டோ கூட கேட்க மாட்டாங்க, வீடியோ அனுப்புங்கன்னு தான் சொல்லுவாங்க வாட்ஸ்அப்பில். எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஆண்ட்ராய்டு மொபைல் கண்டிப்பாக வேணும். நீங்கள் காலத்துக்கு தகுந்தபடி அப்டேட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்டேட்ஸன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி படிப்புங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப தேவைப்படும். அது இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஆப்பில் போய் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்களாக செய்ய முடியும். இது எல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் கோழி வளர்ப்பில் முழு நேரம் ஈடுபடலாம். அட்லீஸ்ட் நான் சொல்கிற மாதிரி பகுதி நேரம் கூட எப்படி ஒரு 10,000 சம்பளத்துக்கு லோக்கலில் இருந்துட்டு கூட நீங்கள் நல்ல கோழி வளர்ப்பில் ஒரு 30,000 40,000 கூட மாதம் ஈட்ட முடியும், உறுதி ஈட்ட முடியும். ஒரு 5,000 10,000 மெயின்டெனன்ஸ் செலவு வரும். அதை நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதில் வந்து கட்டாயம் வந்து கோழி வளர்க்குறவங்க நாய் கூட வளர்த்துக்கணும். அப்போ தான் கீரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா எதிர்பாராத விதமாக கீரி பிரச்சனை வரும். வெளியிலேருந்து நாய்கள் வந்து உங்கள் கோழிகளை பிடிச்சிரும். சில விஷயங்கள் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை பண்ணி வச்சுக்கணும். எதையுமே பின்னாடி பண்ணிக்கலாம் பின்னாடி பண்ணிக்கலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆரம்பத்தில் வளர்க்கும் போது நாய்க்குட்டி சேர்த்து வளர்க்கணும். நாய்க்குட்டியை கட்டி வச்சு கொஞ்சம் கரெக்டாக ஆள் இருக்கமோ அவுத்து விடணும். ஏன்னா கோழிகளோட நல்லா பழகணும். எடுத்தோடனே அவுத்து விட்டுறக்கூடாது. அவுத்து விட்டாலும் வெளியே ஓடி பழகிறோம். அப்போ அதுக்கும் ஃப்ரீடம் கொடுக்கணும். அதுக்காண்டி முழுசாக ஃப்ரீடம் கொடுத்துட்டாலும் நாய்க்குட்டி வந்து அது வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. டிசிப்ளினாக நாய்க்குட்டி வளர்க்கணும். எல்லாமே நமக்கு உதவி பண்ணணும். நாய் எல்லாமே கூட இருந்தால் தான் என்ன சொல்கிற கீரி பிரச்சனை இல்லாட்டி வெளி நாய்கள் பிரச்சனை, நரி கூட வரும் சில நேரத்தில். எங்கள் தோட்டத்துக்குள்ள நரியெல்லாம் முதல்ல வந்து பிரச்சனை பண்ணும், பிடிச்சிட்டு போயிடும். இந்த நாய்கள் வளர்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அந்த பிரச்சனையே இல்லை இப்போ. அதேமாதிரி காட்டு பூனை வந்து கோழியை பிடிச்சிட்டு போயிடும். எல்லாத்துக்குமே எனக்கு வந்து நாய்களை வந்து நைட்டு வந்து கோழிகள் பக்கத்தில் கட்டிடுவேன். அப்போ என்ன ஆகும்னா, நாய்கள் பக்கத்தில் இருக்கனால காட்டு பூனையோ இல்லை வேறு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இதை மீறி ஒன்று ரெண்டு ஏதோ ஒரு பிரச்சனை அவுட் ஆக தான் செய்யும். வருஷத்துக்கு ஒரு 4-5 கோழி ஏதாவது போயிடும், நம்மளே அறியாமல் போயிடும். பாம்பு வந்து இறந்துரும், இல்லாட்டி நோயில் இறந்துரும், இறக்க தான் செய்யும். அது கிளிமூக்கு ரகம் ஈஸியாக இருக்கும். நாட்டுக்கோழி வந்து அவ்வளோ ஈஸியாக இறக்காது. கிளிமூக்கு ரகங்கிறது இந்த மாதிரி பிரச்சனை ஈஸியாக வந்துடும். இதில் இம்யூனிட்டி எல்லாம் அதுக்காண்டி கம்மின்னு சொல்லலை, இந்த மாதிரி பிரச்சனை ஈஸியாக வந்துடும். அது எப்படின்னு தெரில. சரிங்க நண்பர், என்னுடைய கருத்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா உங்கள் கருத்தை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.